இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சரவணா ஸ்டோரோட ஜுவல்லரியோட ஸ்கீம்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். சரவணா செல்வரத்னம் இது எங்கே இருக்குன்னா மதுரை திருப்பரங்குன்றத்தில் இருக்குல்ல, அங்கே தான் அந்த ஸ்கீம் போட்டுக்கிட்டுருக்கேன். எனக்கு வந்து இங்கே பிடிச்சது என்னென்னு நினச்சிக்கோங்களேன், மற்ற கடையிலலாம் போட்டோம்னா நகை மட்டும்தான் எடுக்க முடியும். இது இங்கே வந்து எப்படின்னா, நீங்கள் கட்டுற காசுக்கு அன்றைக்கி குறிப்பிட்ட அமௌண்ட்டு சேர்ந்த உடனே நகையாக வேணால் நகையாக எடுத்துக்கலாம், இல்லை துணி, இல்லை வீட்டுக்கு தேவையான பாத்திரம், வீட்டுக்கு தேவையான மற்ற டைனிங் டேபிள், உபயோகமான பொருட்கள் எதுனாலுமே சரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். குறிப்பிட்டு நகை தான் பர்ச்சேஸ் பண்ணணும்னு தேவையில்லை. மற்ற அவங்க கடையில் மொத்தம் ஏழு ஃப்ளோர் இருக்குன்னா ஏழு ஃப்ளோரில் என்ன வேணாலும் நீங்கள் அந்த குறிப்பிட்ட காசுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கே வந்து எப்படின்னா, இப்போ வெள்ளி கொடுக்குறீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அதில் எதுவுமே கழிக்காமல் இன்றைக்கி என்ன ரேட்டோ அப்படியே எடுத்துப்போம் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் ஏதாவது வெள்ளி பர்ச்சே இப்போ ப்ளச் பண்ணுற மாதிரி இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சரவணா ஸ்டோரில் போய் கொஞ்சம் கேட்டு பாருங்கள். ஏன்னா நான் ப்ளச் பண்ணும்போது நான் ஜிஆர்டியில் வாங்கி ஜிஆர்டியில் தான் ப்ளச் பண்ணேன். அதுக்கு வந்து அவங்க இருபத்தஞ்சி பர்சன்ட் ப பக்கத்தில் எடுத்துக்கிட்டாங்க. இதே அடுத்தவங்க கடைங்களில் போய்னாலும் சரி, இல்லை ஜிஆர்டியில் வாங்கினதே, இல்லை ஜிஆர்டியில் இல்லாமல் வேறு பொருள் ஜிஆர்டியில் நம்ம கொடுத்தோம்னாலும் சரி, முப்பத்தஞ்சு பர்சன்ட் கிட்ட ப்ளச் பண்ணுற போது லெஸ் பண்ணிக்கிறாங்க. ஏன் உங்கள்கிட்ட வாங்கினதே இருபத்தஞ்சி பர்சன்ட் எடுக்கிறீங்கன்னா எல்லாருமே அப்படி தான் எடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. எல்லா நகை கடையிலுமே இந்த ஸ்கீம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் சரவணா ஸ்டோரில் நகை கேட்கும் போது நீங்கள் அப்படியே தங்கத்தை வந்து தங்கம் வாங்கும்போது எப்படி செய்கூலி சேதாரம் இல்லாமல் எடுத்துக்கிறீங்களோ அதே மாதிரி வெள்ளிக்குமே சீட்டுன்னு இல்லை, சீட்டு இல்லாமல் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட வெள்ளி வச்சுருக்கீங்க, எனக்கு இது வேணாம், நான் அதை ப்ளச் பண்ணிவிட்டு கோல்டாக கன்வெர்ட் பண்ணலான் இருக்கேன், இல்லைன்னா வீட்டுக்கு தேவையான பொருள் ஏதாவது கன்வெர்ட் பண்ணுறீங்கன்னா அந்த வெள்ளியை அப்படியே கொண்டு போய் நீங்கள் இங்கே கொடுத்துட்டு நீங்கள் அன்றைக்கி என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கு வர வச்சு கொடுத்துருவாங்க. நீங்கள் அதுக்குள்ளதுக்கு தங்கமாக எடுத்தாலும் சரி, இல்லை அங்கே இருக்க வேறு ஏதாவது பொருள் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறீங்கனாலும் சரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பக்கத்தில் தான் இருக்கீங்கன்னா கொஞ்சம் போய் நியர்பையில் இருக்கீங்கன்னா விஸ் விசாரித்து பாருங்கள், சொல்லுவாங்க அவங்க. இந்த திட்டத்தில் சேர்றவங்கள பற்றி போட்டிருக்காங்க. இத்திட்டத்தில் சேமிக்க கீழே உறுப்பினராக தவணை முறையில் சேமிக்க சேமிக்க ஆரம்பிச்சிட்டோம்னு நினச்சிக்கோங்களேன். இதுலேயே போட்டிருக்காங்க பாருங்கள். முதலீடு முதலீடு இருக்கவங்க வந்து தங்கம், இல்லை பட்டு, இல்லை துணிகள், இல்லை வீட்டுக்கு தேவையான பாத்திரங்கள், இல்லை வீட்டுக்கு தேவையான உபயோக பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எதுனாலும் சரி நீங்கள் வாங்கிக்கலாம். அவங்க வந்து எதுனாலும் சரி, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு இவ்வளோ எனக்கு பர்ச்சேஸ் பண்ண போகிறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்க அதுக்குள்ளது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவாங்க.
திட்டத்தில் சேர்ற நபர்கள் பாருங்கள், எவ்வளோலேருந்து சேரலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் மினிமம் ஐநூறுரூவாயிலேருந்து சேரலாம். இப்போ ஐநூறுரூவான்றதே எடுத்துட்டாங்க மோஸ்ட்லி. இப்போ ஜிஆர்டிலலாம் இருந்துச்சு, ஜிஆர்டிலலாம் இப்போ ஐநூறுரூவா ஸ்கீம் வந்து எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு தௌசண்ட்லேருந்து தான் இருக்குது. தங்கமயிலுமே ஐநூறுரூவா ஸ்கீம் எடுத்துட்டாங்க, தௌசண்ட்லேருந்து தான் இப்போ இருக்குது. ஆனால் அவங்க டிஜி கோல்டு ஆப் யூஸ் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாளும் சேவ் பண்ணலாம். தவணைக்குள்ளே மற்ற கடையிலலாம் வந்து நமக்கு கிஃப்ட்டு மட்டும் கொடுப்பாங்க, செய்கூலி சேதாரத்தில் கொஞ்சம் லெஸ் பண்ணுவாங்க. இங்கே வந்து எப்படின்னா செய்கூலி சேதாரம் கிடையாது, ஆனால் உங்களுக்கு போனஸாக கொடுத்துருவாங்க. போனஸ் பாயிண்ட் வந்து பாருங்கள். இப்போ மாதம் ஐநூறுரூவான்னு கட்டுறீங்க, பதினோரு மாதம் முடிஞ்சோன்னா ஐயாயிரத்தி ஐநூறு. போனஸ் பாருங்கள், ஆறு அறநூற்றம்பது கிட்ட கொடுத்து மொத்தமாக ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா இந்த இதுக்கு நீங்கள் இன்றைக்கி எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிடுவாங்க. அதுமாதிரி தௌசண்ட் கட்டணும்னு வச்சுக்கோங்க, பதினோரு மாதம் தௌசண்ட் கட்டுறோன்னு நினச்சிக்கோங்க. அப்படியே பாருங்கள், போனஸ் பாயிண்டோடு சேர்த்து பதிமூணு ஆயிரத்தி முந்நூறுரூவா கிட்ட வரும் உங்களுக்கு. அப்படியே பன்னெண்டு மாதம் கழிச்சுன்ற மாதிரி உங்களுக்கு இது பண்ணுவாங்க. இது வந்து உங்களுக்கு அப்படியே தங்கம், அதை தங்கத்தோ அன்றைக்கி என்ன உங்களுக்கு ரேட் இருக்கோ அந்த மாதிரி. இது வந்து உங்களுக்கு போனஸ் பாயிண்ட்டு. இது பதினோரு மாதம், இது பதினோரு மாதம் ஆயிரம் ஐநூறுன்னு கட்ட போகிறீங்க. இது பதினோரு மாதம் சேர்ந்த அமௌண்ட்டு, இது அந்த அதுக்குள்ளே போனஸ் பாயிண்ட்டு. மொத்தமாக சேர்ந்தால் எப்படி நீங்கள் எடுக்கலான்றதை பற்றி வாங்க பார்க்கலாம். இத்திட்டத்தில் அந்த தொகையாக இருக்குது பாருங்கள். நீங்கள் அந்த தொகையாக இருக்கிறதுக்கு வந்து நகையாகவும் வந்து எடுத்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அப்படியே வந்துட்டு வீட்டுக்கு தேவையான பொருளை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபர்னிச்சர் முதற்கொண்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சோஃபா, கட்டிலு அந்த மாதிரி எதுனாலும் சரிங்க இது பண்ணிக்கலாம். மாதம் மாதம் தவணை செலுத்திடணும். ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, ஒரு சிலர் வந்து ஒரு மாதம் செலுத்திட்டு அடுத்த மாதம் செலுத்தாமல் கூட நம்ம போயிடுவோம். அதனால் மாதம் மாதம் ஒரு டேட் மாதிரி ஜிஆர்டி மாதிரியே சாரி தங்கமயில் மாதிரி ஒரு டேட் கொடுத்துருவாங்க. இருபத்து இருபத்தஞ்சி நாட்களுக்கு ஒரு தடவைன்ற மாதிரி நீங்கள் கட்டின டேட்லேருந்து மொதல் டேட்டுக்கு மாறி கொடுப்பாங்க. இப்போ பத்தாந்தேதி போடுறீங்கன்னா ஒம்பதாந்தேதியிலேருந்து நீங்கள் கட்டுற மாதிரி வரும். எல்லா கடைகளையும் மட்டும்தான் ஜிஆர் எல்லா கடைகளையும் மாதிரி ஜிஎஸ்டி கட்டி தான் ஆகணும். அது மாதிரி திட்டத்தட்ட கிலோ வந்து twenty two carat, twenty four carat தங்கம் விற்பனைக்கு கிடையாது. ஒரு சிலர் கேட்பாங்க, இதை அப்படியே வச்சுட்டு எனக்கு அன்றைக்குள்ள ரேட்டு கொடு ரேட்டுக்குள்ளே காசை கொடுங்கன்னு சொல்லி அதை மட்டும் அவங்க இது பண்ண மாட்டேன்ட்டாங்க. இது மோஸ்ட்லி எல்லா கடைகள்லேயும் இருக்கிறது தான். இவங்களும் உங்களுக்கு தெளிவாகவே சொல்லிடுறாங்க. இந்த சீட்டை அவங்க எங்கெல்லாம் வச்சுருக்காங்கன்றதை பற்றி சொல்கிறாங்க பாருங்கள். ரங்கநாதன் தெரு சென்னையில் இருக்கிறதுக்கும், மதுரை கிளை மதுரையில் அவங்களுக்கு ஒரு இது இருக்குல்ல அதுவும், நெல்லையிலே அவங்களுக்கு ஒரு கிளை இருக்குது. இது சரவணா செல்வரத்தினத்தோட கிளைகள். கோயம்புத்தூர்லேயும் அவங்களுக்கு ஒரு கிளைகள் இருக்குது. அவங்களோட நம்பர்ஸ் எல்லாமே இவங்க கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆன்லைன் மூலமாக கட்டணுன்னாலும் அவங்களோட வாட்ஸ்அப் நம்பரும் இது பண்ணிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவும் கூட கட்டிக்கலாம். அதே நேரத்துக்கு இவங்களுக்கு ஆப்பும் இருக்குது.
இங்கே ஆப்பை பற்றி போட்டிருப்பாங்க பாருங்கள். மேலும் கூகுள் ப்ளே ஸ்டோரிலேருந்து ஆப்பை வந்து நீங்கள் இது பண்ணி சரவணா செல்வரத்தினத்திற்குள்ள இதில் வந்து நீங்கள் காசு கட்டிக்கிட்டே வரலாம். உங்களோட உங்களுக்குன்னு ஒரு அமௌண்ட் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அமௌண்ட் கட்டுறீங்களா, அந்த அமௌண்ட்டில் வந்து மேலே பார்த்தீங்கன்னா அந்த புக்கில் வந்து உங்களுக்குன்னு ஒரு ஒரு கோடு கொடுத்துருப்பாங்க. அந்த கோடு அதில் இன்வெஸ்ட் பண்ணி இன்ட்டு பண்ணிங்கன்னா அப்படியே உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, இன்றைக்கி எத்தனை கிராம்ஸ் எடுத்திருக்கீங்க, இதுக்கு முன்னாடி எத்தனை கிராம்ஸ் இங்கே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க, எல்லாமே இந்த ஆப்பில் உங்களுக்கு வந்துடும். ஜிஎஸ்டி உண்டு. நீங்கள் நகையாக போய் கையில் எடுத்தாலும் சரி, இல்லை சீட்டு கட்டி எடுத்தாலும் சரி, எல்லா கடைகளையுமே இது பொதுவானது தான். ஜிஎஸ்டி உண்டு உண்டுன்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. இத்திட்டத்தில் வந்து பதினோரு மாதம் தவணை கட்டியே ஆகணும். பதினோரு மாதம் கட்டினோம்னா தான் நமக்கு இதில் லாபம். நைன் ஒன் சிக்ஸ் நகையாகவே எடுத்துக்கலாம். அதுமாதிரி உங்களோட பழைய நகை இருக்குனாலும் சரி, இங்கே பாண்டு மாதிரியும் இது பண்ணுறாங்க. பழைய நகையை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த பழைய நகைக்குள்ள பாண்டு இது பண்ணி தராங்க. இங்கே வந்து வே இன்னொரு இது என்னென்னா, இந்த நிறைய பேர் இந்த நகையில் வந்து பவளம், முத்து, மாணிக்கம் இதெல்லாம் வச்சு பார்க்கணுன்னு நினைப்பாங்க. அந்த இது இவங்கக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இது பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ஏதாவது டிசைன்ஸில் வந்து ஸ்டோன் வச்சு கொடுங்கன்னு சொன்னாலும் வச்சு தராங்க. அதே நேரத்தில் அங்கேயே ஆசாரியே உட்காந்துருப்பாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட புக்லெட் கேட்டிங்கனாலும் கூட காட்டுவாங்க. உங்களுக்கு எத்தனை கிராம்ஸ் இருந்திருக்கோ அதுக்குள்ளே டிசைன்ஸ் இல்லை பேரிங்னா உங்களோட நேம்ஸோட இனிஷியல் போட்டு தர சொன்னீங்கன்னா கூட போட்டு தருவாங்க அவங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா எல்லாமே அவங்க இதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக நமக்கு செய்கிறது. இது மாதிரி ஒரு வளையல் வாங்குறீங்கன்னா அந்த வளையலுக்குள்ளே ஒரு மோல்டு போடணும். மோல்டு போட்டோம்னா தான் டெய்லி யூஸ்க்கு அது ரொம்ப நல்லாவும் இருக்கும், நெளியாமல் கொள்ளாமையும் இருக்கும். அந்த இதுவும் அங்கே இருக்க ஆசார்ட்ட சொன்னீங்கன்னா ரெண்டு ஒரு நாளில் மோல்டும் போட்டு தராங்க. அதுக்கு எக்ஸ்ட்ரா காஸ்ட்லாம் வாங்குறதில்ல. நீங்கள் விசாரித்து பார்த்து நீங்கள் சீட்டு போடலாம். நீங்கள் ஏதாவது வீட்டுக்கும் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம், நமக்கு ஏதாவது அதில் ஒரு ஆஃபர் வேணும், இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டினாலும் நல்ல பொருள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் போய் சரவணா செல்வரத்தினத்தை பார்க்கலாம். அந்த மாதிரி வெள்ளி உங்கள்கிட்ட இருக்குது, ப்ளெஜ் பண்ண போகிறீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் இவங்கக்கிட்ட விற்கிறது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெனிஃபிட். ஏன்னா அன்றைக்கி நம்ம அந்த காசுக்கு தான் எடுத்திருப்போம். குழந்தைங்க பொருளெல்லாம் வச்சுக்கோங்களேன், வெள்ளி மோஸ்ட்லி குழந்தைங்களுக்கு தான் வாங்குவோம். ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் போட்டோன்னு பிள்ளைகள் டைட் ஆயிடுச்சுன்னா அப்படியே வச்சுருவோம். அதை வந்து அப்படியே இருபத்தஞ்சி பர்சன்ட் முப்பது பர்சன்ட் முப்பத்தஞ்சு பர்சன்ட் ப்ளெஜ் பண்ணும்போது அப்படியே அவங்க பாதி பாதி எடுத்துடுறாங்க. இந்த மாதிரி வந்து என்னும்போது அவங்க ஃபுல் காசு உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னும் போது உங்களுக்கு இது ரொம்ப பெனிஃபிட் தான். இப்போ வெள்ளியெல்லாம் விற்கிறீங்கன்னா நிச்சயமாக சரவணா ஸ்டோரில் போய் நீங்கள் கேட்டு பாருங்கள். இது வந்து திருப்பரங்குன்றத்தில் இருக்க சரவணா செல்வரத்தினம். நீங்கள் விசாரித்து பாருங்கள்.